சர்வதேச மகளிர் தினம் கொண்டாட்டத்துக்கு வந்து நம்ம டிஜிபி அவர்கள் தலைமையில தமிழகம் முழுக்க இன்னைக்கு வந்து மாரத்தான் போட்டி நடைபெறுது. ஆக்சுவலாக இது வந்து போலீஸ்க்காக தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதில் எல்லா பொதுமக்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கலந்துக்கலாம். நாங்கள் இங்கே நம்ம தாம்பரம் கமிஷனரேட்ல ஈசிஆர்லேருந்து வந்து இந்த மாரத்தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே சிறப்பாக முடிஞ்சுது. இது வந்து நம்ம கமிஷனர் அவருடைய தலைமையிலையும் நம்ம அடிஷ்னல் கமிஷனர் மேடம் ப்ளஸ் இந்த கமிஷனரேட்டோட எல்லா அதிகாரிகளும் அனைத்து வ- காவலர்களும் இதில் கலந்துக்கிட்டு இந்த மரத்தான்ல ஓடினாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள், இந்த ஏரியாவில் இருக்க மொத்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, தொண்டு நிறுவனங்கள் எல்லாருமே இதில் கலந்துக்கிட்டாங்க. ஆஹ் இதோட சீஃப் கெஸ்டா வந்து திரைப்பட நடிகை திருமதி ஸ்னேகா அவர்கள் வந்து எங்க கமிஷனரோட சேர்ந்து கொடியசைச்சு இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சாங்க. இது முழுக்க முழுக்க ஆஹ் பெண்களை ஒரு உற்சாகப்படுத்தணுன்றதுக்காக ஒரு மராத்தான். அது மட்டும் இல்லாம இதுல வந்து இரண்டு விழிப்புணர்வு விஷயங்களை நாங்க மீன் பண்ணி சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து காவல் உதவி ஆப், அதை பத்தின விழிப்புணர்வு. இன்னொன்று women helpline toll free line one eight one. இது ரெண்டுத்தையும் முன்னிறுத்தி எல்லாருக்குமே டி ஷர்ட்ல இந்த ரெண்டு லோகோவும் கொடுத்து இதை பத்தின விழிப்புணர்வு எல்லா மக்களுக்கும் வரணுன்றதுக்காக இந்த மரத்தான் நடைபெற்றது. இதுல நிறைய கலை நிகழ்ச்சிகள், ஜூம்பா டான்ஸ், இன்னும் நிறைய நாங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க போலீஸ்ல இருந்து. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணினாங்க. காலையில எந்திரிச்சு வரணுமேனு ஒரு சிலர் யோசிச்சவங்க கூட இங்க வந்தோடனே ரொம்ப ஜாலியா ஜூம்பா டான்ஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அஹ் மகளிர் தினம் ரொம்ப சிறப்பா இந்த மாதிரி போயிருக்கு. இது போல ஒவ்வொரு வருஷமுமே அஹ் பெண்களை உற்சாகப்படுத்துற மாதிரி, ஊக்கப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இப்போ இங்க இருந்து வந்திருக்காங்க மேடம், எல்லாமே அவங்க.
மற்ற நாள் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போலதான் நம்ம லைஃப் போயிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் இந்த ஒரு நாளாவது வந்து அஹ் மகளிர் வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணலான்றதுக்காக இன்னைக்கு எல்லாருடைய கஷ்டங்கள், வேலைங்க, பிஸி எல்லாத்தையுமே மறந்து அஹ் கீழ இருந்து தலைமை விட வரைக்கும் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணினாங்க. இங்க வந்தோமே ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்குமே அந்த வைப் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் சோகமா வந்தவங்க கூட இந்த women's day celebration, girls, ladies எல்லாரையும் பார்த்தோன்னே இதுல ஆண்களும் கலந்துட்டு ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணினாங்க.
டான்ஸ்லாம் ஆடினீங்களே, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லாஸ்ட்டாக எப்போ இந்த மாதிரி வைபா டான்ஸ் ஆடினீங்க?
இந்த மாதிரி வந்து போலீஸ்ல இது வரைக்கும் வந்து விமன்ஸ் டே செலிப்ரேஷன் எங்கேயுமே நடந்தது கிடையாது. இதுதான் முதல் தடவை. இந்த மாதிரியான ஒரு டான்ஸ் காவலர்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் ஆடினோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுன்றது.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எவ்வளவு பேர் மேடம் கலந்துருக்காங்க?
இது இதுல வந்து காவல் இந்த தாம்பரம் கமிஷனரேட்ல இருக்க அனைத்து மகளிர் காவலருமே கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் இதுல ஆல்மோஸ்ட் ஒரு ஐயாயிரம் பேர் கலந்துட்டாங்க இந்த மாரத்தன்ல. ஆண்கள் ரொம்ப குறைவு தான் இதுல.
உங்க பேர் மேடம்?
அஹ் என் பேர் சுஜாதேவி.
என்னவா இருக்கீங்க?
நான் உதவி ஆய்வாளர், அஹ் கண்ணகி நகர்ல இருக்கேன்.